அந்த ஃபைல மிஸ்டர் சாம்ராஜ் கிட்ட கொடுத்து எத்தனை லட்சம் லஞ்சமா வாங்குனே சார் நீங்க தான சார் என்ன ராதான கூப்டே கூப்டே அந்த ஃபைல போலி போலீஸ் ஆபீசர் கிட்ட அப்படி சொல்லல தென் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஜூனியர் நீ உனக்கு அந்த ஃபைலோட முக்கியத்துவம் தெரியாதா ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைலை ஏதோ இன்விடேஷன் கார்டு கொடுக்கிற மாதிரி ஈஸியா கொடுத்திருக்கேனா சாம்ராஜ் குட்டவாளி ஆக்கற ஆதாரங்களை விலை பேசி அர்த்தம் இல்ல சார் சத்தியமா இல்ல எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார்

போலிஸ்காரா கொடுத்த ஆதாரங்கள் அத்தனையுமே போய் பித்தராட்டம் ஆ பித்தராட்டம் பின்னாட்டல் அவ்வளவு ஏன் பறிபுதல் செய்யப்பட்டதா சொல்றானே லாரிகள் அதில் ஒண்ணு கூட என் கட்சிக்காரருக்கு சொந்தமானதே அல்ல ரோட்ல ஒரு லாரி போகக்கூடாது உடனே மிஸ்டர் சாமராஜ் ரொம்ப நல்லா இருக்கே பச்சை புடவ கட்டுவான் எல்லாம் என் முன்னாட்சின்னு பிபி சொன்னா வாட்டி தீத்தின கரம் கோற்றால் அவர்களே அந்த லாரி எல்லாம் என் கட்சிக்காரருக்கு சொந்தமில்லை யாரோ ஒரு பெரிய முதலாளியாம் பாம்பே காரணாம் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் புக் எல்லாம் பார்த்தேன்னா உங்களுக்கே தெரியும் ஒரு அரசியல்வாதியை கட்சிக்காரன் இருக்கிற துவேஷத்தானையும் கோபத்தானையும் குரோதத்தானையும் போலீஸ்காரா எல்லாரையும் தன் கையில வளைச்சு போட்டு இப்படி ஒரு பொய் வழக்க தொடர்ந்து இருக்கா சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் தாங்களே அமைக்க வச்சு சாமர்த்தியத்தை பார்த்தாலும் அதெல்லாத்தையும் எங்கட்சிக்காரா வரைச்ச வச்ச மாதிரியும் லஞ்சம் எல்லாம் கொடுத்த மாதிரியும் அப்படி இப்படின்னு சொல்லி கயிறு திரிச்சுட்டு இருக்கா கயிறு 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 என்னோட கட்சிக்காரர் ஒரு ஏழை பங்காளர் இவருக்கு பின்னால ஒரு பெரிய ஜனசமுத்திரமே இருக்கு இந்த செல்வாக்க வச்சு இவர் தேர்தல் எங்க மந்திரி ஆயிடுவாருங்கிற ஒரு பயத்துல ஒரு பீதியில அந்த அரசியல்வாதி வேணும்னே அபாண்டமா இப்படி ஒரு பழியை இவர் மேல சுமத்தி இருக்காருன்னு ஆணித்தரமாக அடித்து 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 ராதா சாம்ராஜ்ய தெரியுமா நோக்கு அவர் லஞ்சம் ஏதாவது கொடுத்தார் அவனுக்கு இல்ல சார் அவர் எனக்கு தெரியாது எந்த அரசியல்வாதி நோக்கு பணத்தை கொடுத்து இந்த சாம்ராஜ்யா லஞ்சமா கொடுத்தாரு சொல்ல சொல்லு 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 சத்தியமா எனக்கு எதுவுமே தெரியாது சார் நான் யாருக்கிட்ட எதுவுமே வாங்கல ப்ளீஸ் நான் சொல்றது நம்புங்க பிளீஸ் என்ன எதுவுமே கேட்காதீங்க பிளீஸ் சொல்றது நம்புங்க சார் எனக்கு ஒன்றுமே தெரியாது

அம்மா ஏனமோ கேஸ் இப்படி ஊத்தி கிச்சு என்ன பக்கத்துல ஜாலாதர சதத் எல்லா காணமே எமச்சி நாங்க எல்லாம் புல் பாக்ஸிங்ல பல ரவுண்ட் 온ரா முதல் ரவுண்ட்ல நீ ஜெயிச்சிட்ட அடுத்த ரவுண்ட்ல நான் பாத்துக்குறேன் லாமச்சி யே தான ரவுண்ட் வந்தால உங்களுக்கு நாக் அவுட் கொடுக்க போறோம் நான் தான்டா எழுதி வச்சிட்ட

உன்னை வெளியில கொண்டு வந்துட்டேன் உன் மேல பழைய சுமத்தினவங்களே அவங்களுடைய பாபத்தை முக்கியமா உணர்வாங்க Excuse me. இங்க ராதாங்கரும் உங்கள் வீடுதுமா? இது, இந்த பலாட்டுதான். ரும்ப தேங்க்ஸ். நாமுச்ச. ஓடி போட்ட காரணா, உடனே முரச்சு பாப்பியே. போயா! அப்படித்தானே, கண்ட கண்ட பம்பல இங்கு விட்டில் ராத்திரில் நிக்கிமே. அதான் யார்ந்து பாத்தேன். போயா, என்ன? சாம்ராஜ, சாம்ராஜ, வாழ்க்கையிலேயே முதல் முறையா அந்த ஆளை பார்த்ததே கோற்றும்ல அதுக்கு முன்னால் அவனை யாருமே எனக்கு தெரியாது உங்க அரசியல் விளையாட்டுல என்ன அனாவசியமா எழுது போட்டு அவமானப்படுத்திட்டீங்க சரி சரி நீ வாங்குன லஞ்சத்துல ஒண்ணு பங்கு சாம்ராஜ் பத்தி எனக்கு நல்லா தெரியும் அவன் காசு வெட்டாம எந்த காரியம் பார்க்க மாட்டான் ஏ உங்க அரசியலுக்கு ஏதாவது வெட்டானா வாங்கிட்டீங்களா அவங்க கிட்ட வாங்கின பழக்கம் தான் என்ன எவ்வளவு வாங்கினேன்னு கேட்க சொல்லுதா இந்த கேள்வியை கேட்கறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல நீ என்ன வஞ்சந்திக்க பாக்குற அதுக்கு இத்தனை வருஷம் காத்திருக்கணுமா அம்மா ஏமா யாரும்மா அது எதுக்கு ஒண்ணு கேக்குனாரு ஆஹ் அது ஒண்ணும் இல்ல ஆமா இந்த புக்கெல்லாம் படிச்சிட்டியா படிச்சிக்க நல்லா இருக்கா உம் வா தூங்க போலா

இனிமே நீ எனக்கு ஹஸ்பண்ட் இல்ல உன்னை நான் சஸ்பெண்ட் பண்ணிட்டேன் போ வெளியே தேங்க்யூ உன் முன்னாடியே பெரிய அரசியல்வாதி அவர்றனா இல்லையானு பார் சி அரசியல் பத்தி உனக்கு என்ன தெரியும் தலைவரையே தெரியும் இன்ஸ்பெக்டர் சாம்ராஜோட சாரா லாரிகள் வர்றது பத்தி நமக்கு கரெக்ட் இன்ஃபர்மேஷன் வந்துருக்கு சிட்டி லிமிட்ஸ் குள்ள நுழையும் போதே மடக்கி பிடிக்கணும் ஓகே சார் ரொம்ப ஜாக்கிரதையா நடந்துக்கணும் இந்த தடவை அவன் தப்பவே கூடாது பேச சார் இன்ஸ்பெக்டர் ரொம்ப முக்கியமான விஷயம் ஆமா நாங்களே மறியல் செஞ்சு புடிச்சிருவோம் ஆனா அண்ணன் இன்னைக்கு இளைஞரணி தலைவரா பதவி ஏத்துக்க போறாரு அது மட்டும் இல்லீங்க மத்திய மந்திரி பயணி வரவேற்பல அண்ணன் கலந்துக்க போறார் அண்ணன் ரொம்ப பிசி பிசியோ பிசி சார் நீங்க தான் அந்த காரியத்தை பொறுப்பா முடிக்கணும் நீங்க கவலைப்படாதீங்க எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிறேன் ராஜ்மோகன் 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 பெரியோர்களே தாய்மார்களே வாக்காள பெருமக்களே

மைக்கேல் லாரி இருபத்தி நான் பாத்துக்கேன்